அமைதியா இருங்க, எதையும் யோசிக்காதீங்க, வந்து படுங்கன்னு.
வேண்டாமா, உனக்கு தானே பிடிக்கல. நான் உன் பக்கத்துல என்ன காயப்படுத்த விரும்பல, விடு.
இப்போ நீங்க படுங்கன்னு.
வேண்டாம்னு சொல்கிறேன்ல.
என்னைக்குமே என் பேச்சு கேட்க மாட்டீங்கல்ல? இதை பண்ணிட்டு போங்க, நான் போறேன்.
அம்மி
தயவு செஞ்சு பேசாதீங்க, போதும். நீங்க பண்ண வரைக்கும் போதும் சாமி, என் லைஃப்ல விடுங்க.
எனக்கு இருக்காதடி, எனக்கு வலிக்குது, நீ எனக்கு புரிஞ்சுக்கவே மாட்டேற.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்றீங்க எனக்கு புரியல.
என்கிட்ட எப்போ பழகுற? என் பொண்டாட்டியாரு நீ யாரோவா இருக்கு, எனக்கு அது யாரும் வேண்டாம்.
என் மூளைக்குள்ள நிறைய விஷயம் ஓடுது, நீங்க அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க? என்னால பல விஷயத்த மறக்க முடியல, அதை நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? எனக்கு கொஞ்சம் டைம் தான் கொடுங்களேன். டைம் தானே கேட்குறேன், அதை நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க?
எனக்கு பயமா இருக்கு. நீ டைம் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு விலைக்கு போற மாதிரி இருக்கு. நீ மொத்தமா போயிருவேன்னு எனக்கு பயமா இருக்கு.
இங்க என்னை இறுக்கி பிடிக்கும் போது எனக்கும் அதே பயமா இருக்கு. மொத்தமா உங்களை வெறுத்துருவோன்னு எனக்கும் பயமா இருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க?
அம்மி வேண்டாம், அப்படி யோசிக்காத அம்மி.
கோயிலுக்கு போற அன்னைக்கு தாத்தா பாட்டி கிட்ட வந்தோமா?
ஏ எனக்கு தெரியும் நீ என்ன கேட்க போறேன். சத்தியமா நான் அவ பக்கத்துல நிக்கல, அவ தான் வந்து என் பக்கத்துல நின்னா. கோயிலையும் நிச்சயமா அவ வேணும்னே வந்து தான் நிக்கிறா. அவ ஆல்ரெடி என்கிட்ட சொன்னா உன் பக்கத்துல தான் எல்லா இடத்துலயும் வந்து நிப்ப, உன்னை வெறுப்பேற்றுவோம், உன்னை அவனை வெறுப்பேற்றுவோன்னு சொல்றா. என்ன என்ன பண்ண சொல்ற?
என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க, நான் உனக்குல இருந்து வெளியே வரல. மேலும் மேலும் நீங்க அதை தான் பண்றீங்க. நீங்க என் பக்கத்துல இருந்து யோசிக்கிறீங்களா? எனக்கு டைம் தான் கொடுங்களேன், அதையும் கொடுக்க மாட்டேன்னு டார்ச்சர் பண்றீங்க. யார் கூடயும் ரூமுக்கு மட்டும் பொண்டாட்டியா இருக்க விரும்பல, புரியுதா? சில பேர் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி என் வாழ்க்கை தேவையில்லை எனக்கு. நான் ஒன்றும் அவ்வளோ கேவலமா போயிடல, உங்களுக்கு புரியுதா?
வா இப்படி போலாம், எல்லார்ட்டையும் நான் சொல்றேன் நீ தான் என் பொண்டாட்டி.
எனக்கு எதுவும் வேணாம் சாமி, என்னை விட்டுருங்க. என்னை தனியாக விட்டீங்கனாலே போதும். எல்லாரும் பேசு பேசுன்னு என்னை சுற்றி டார்ச்சர் பண்ணாமல் இருந்தீங்கனாலே எனக்கு போதும். கடுப்பாக இருக்கு. ஊருன்றது எனக்கு பிடிச்ச விஷயம், ஆனால் என்னை அந்த ஊரே வெறுக்க வைக்கிறீங்க வர வர. ஏன் தான் வந்தனோன்னு இருக்கு.
நீ ஃபாரின்ல சொன்னதெல்லாம் போய் தானே?
நான் என்ன போய் சொன்னேன்?
நான் யார் கூட எந்த ரூம்ல இருந்தாலும் தப்பா நினைக்க மாட்டேன்னு தானே சொன்னேன். ஆனா இப்போ நீ அதை வச்சு தானே என் கூட சண்டை போடுற.
நான் அப்போ சொன்னது உண்மைதான், ஆனால் அந்த நம்பிக்கை தான் பொய் ஆக்கிட்டீங்களா, அப்புறம் என்ன?
நான் பொய்யாக்கல, நீ தானே பொய்யாக்குன. என்னை நம்பவும் போயிட்டல.
நான் என்ன சொன்னேன்? ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பொண்ணு கூட இருந்தா கூட அந்த பொண்ணை நீங்கள் தப்பாக பார்க்க மாட்டீங்க, அவ நிழல் கூட உங்க மேலே படாத, அவளை தொட மாட்டீங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே இந்த வீட்டில். அப்புறம்
நிஜமா எனக்கு தெரியல, நீங்க சொல்றது எனக்கு நிஜமா நம்பவே முடியல. எனக்கு அப்படி ஒரு விஷயம் ஞாபகம் வரல. எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. எனக்கு என்ன குடிச்சதுல இருந்து சத்தியமா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை.
இப்போ நான் இதுக்கு என்ன சொல்லணும்னு நீங்கள் சொல்றீங்க எனக்கு புரியல. எனக்கு கொஞ்சம் தனியாக விடுங்கனாலும் விட மாட்டீங்க. சரி இங்கே வந்து இருந்தாலும் அமைதியாக என்னை விடுங்கன்னு அப்படியும் விட மாட்டீங்க. என்னதான் உங்க பிரச்சனை?
தலை சுத்துதாமே.
அதுதான் சொன்னேன், ஊசி போட்டிருக்கேன், மாத்திரை கொடுத்துருக்கேன், எல்லாம் டோஸ் அதிகம், படுங்கனாலும் படுக்க மாட்டீங்க.
நான் உன் மடியில தான் படுப்பேன். உன் மடியில தான் வேணும். உச்சி பயங்கரமா சுத்துது உச்சி. சொல்லு உச்சி. அமைதி வேண்டாண்டி.
சரி படுத்துக்கோங்க.
விருப்பமே இல்லாம சொல்றல்ல. என் மேல இப்போ துளி கூட உனக்கு விருப்பம் இல்லைல்ல? என்னை பார்த்தாலும் கருவறுப்பா இருக்குல்ல? அந்த அளவுக்கு என்ன பிடிக்கல உனக்கு?
கையை எடுங்க.
ப்ளீஸ், உனக்கு பிடிச்சிக்கிட்டு போங்கிறேன். ப்ளீஸ். எனக்கு மன்னிப்பே கிடையாதா?
தூங்குங்கன்னு.
என்னை பார்க்கவும் மாட்டியா?
தூங்குங்கன்னு சொன்னேன்.
எனக்கு தூக்கம் சுத்தமாக வரல.
ராமா, இவரே எனக்கு புரிஞ்சிக்கவே மாட்டாரு. கொஞ்சம் டைம் தானே கேட்குறேன். இப்போ என்ன?
நீ கூடவே யாரோ மாதிரி இருக்கிறதுக்கு நீ என் கூட இருக்க வேண்டாம். நான் போறேன். என்னை விடு. அதையாவது விடு. என்ன ஏன் அதுவும் பண்ண மாட்டேன்ற? நான் சென்னைக்கு போறேன். உனக்கு என்னைக்கு என்ன மன்னிக்கணும்னு தோணுதா அன்னைக்கு வா. இல்லை நீ வரணும் அப்படின்னா வந்துக்கோ. நான் அங்கேருந்து எங்கன்னா போய்க்கிறேன். அவ்வளோதான். நான் உன்னை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணலை. விட்டுரு. எனக்கு இது வீடு வேணாம், எதுவுமே வேண்டாம்னு தோணல. எனக்கு யாரும் வேண்டாம்.
ஆமாம், எப்பவுமே முட்டாள்தனமாக முடி எடுக்கிறது தானே வேலை. இதை விட்டால் வேற என்ன தெரியும்? எதனா பண்ணிட்டு போங்க. ஒவ்வொரு வாட்டி பணிஞ்சு போய் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
எனக்கு மடி வேணும்.
அப்படிலாம் படுத்தா தூக்கம் வராது. நார்மலாக படுத்து தூங்குங்க.
என்னோட எந்த நோயாக இருந்தாலும் மருந்து என்னன்னு உனக்கு தெரியும். என் மருந்து என்கிட்ட தள்ளி இருந்தால் எப்படி எனக்கு குணமாகும்?
இன்னொருத்தரோட புருஷனுக்கெல்லாம் நான் மருந்தா இருக்க முடியாதுல்ல.
நான் தப்பு பண்ணிட்டேன்னு நான் பொறுமையாக இருக்கேன். ஆனால் சத்தியமாக நீங்கள் தான் சொல்றீங்க நான் தப்பு பண்ணேன். எனக்கு சத்தியமாக என்ன தப்புன்னு ஞாபகம் கூட இல்லை. நான் சுய நினைவுல இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. அந்த நிமிஷம் எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் என்ன சும்மா இன்னொருத்தரோட புருஷன் புருஷன் சொல்லாத. எனக்கு அதை கேட்கும்போது எரியுதுன்னுட்டேன். தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நீ சொன்னதை நான் நம்புறதுனால மட்டும்தான் நான் அமைதியாக இருக்கேன். ஞாபகம் வச்சுக்கோ, என்னை சோதிக்காத சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தா வச்சுக்கோ, இங்கேயும் உன் தாலி கட்டிட்டு நான் விட்டுருவோம் பார்த்துக்கோ.
நீ தாலி கட்டினா நான் வாழ்ந்துருவேனா? இல்லை அந்த தாலி தான் நான் வச்சு பண்ணி நினச்சியா? மாடு என்னை விட்டு விட்டு முரடு, என்னை விட்டு என்ன பண்ற?
உன்னை தள்ளி வச்சு கெஞ்சனால அதான் நான் பண்ண தப்பு. இனிமேல் அதை பண்ண தயாராகவே இல்லை. புரியுதா?
என்னை விடுன்னு.
சாரி, அதெல்லாம் முடியாது. அப்புறம் உனக்கு விட்டுறதாவே இல்லை. நீ என்ன வேணா பண்ணிக்கோ. நீ என்ன பண்ணாலும் என்னை மீறி தானே பண்ணணும். முடிஞ்சா பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
ரவுடி, என்னை விடுன்னு. எனக்கு கோவம் வருது, நீ தொடாத, எனக்கு பிடிக்கல. எனக்கு உன் மடியில உட்கார பிடிக்கல.
இது எனக்கு உன் பெர்மிஷன் தேவையில்லை. உனக்கு பிடிச்சா என்ன, பிடிக்கலன்னா என்ன? அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. புரியுதா? உனக்கு பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு பிடிக்குதுல்ல, அது போதும். ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு பிடிச்சா போதும்.
விட்டு, நான் என்ன பண்ணுன்னு தெரியாது, அடிச்சிருவேன்.
அடி கடி கத்து குத்து என்ன வேணாலும் பண்ணு, யார் வேணாலும் வரட்டும், எனக்கு பயமும் இல்லை, உன்னை விட்டுறதாவும் இல்லை. நீ இப்படியே மூவ் பண்ணினா அப்படியே வெளியே தூக்கி போய் ஹாலில் உட்காந்துருவேன், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். எனக்கு எந்த பயமும் இல்லை. இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. உங்க அப்பாவே உன்னை தரமாட்டேன்னு சொன்னா நான் உன்னை விட்டுறதா இல்லை. அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை. போதும் உன்னை விட்ட வரைக்கும். நீ சமாதானம் ஆயிடும், சமாதானம் ஆயிடும் விட்டா ரொம்ப பண்ற. இதுக்கப்புறம் உன்னை விட்டுறதாவே இல்லடி.
என் மேல கை கேட்டு எனக்கு பிடிக்கல. இதை விடு.
என்ன சொல்லி வலிக்குதுன்னு சொல்லு, ரத்தம் வருது சொல்லு, நான் கவலைப்படுறதாவே இல்லை. உன்னை நான் விடுறதாவே இல்லை. எனக்கு தெரியும் நான் உன்னை எந்த அளவுக்கு பிடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அது எந்த அளவுக்கு உனக்கு வலிக்குமா வலிக்காதான்னு எனக்கு தெரியும். குழந்தையிலேருந்து உன்னை பிடிச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. என்ன வேணா பண்ணிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அப்புறம் பாரு, அந்த ரூமுக்கே வரமாட்டேன் சொல்லிட்டு போயிடும். விடுறியா இல்லையா?
இதுக்கப்புறம் இந்த ரூமை விட்டு நீ வெளியே போகணும்னா அதுக்கு என் பர்மிஷன் தேவை. நான் தான் விட மாட்டேனே. அதுக்கப்புறம் நீ என்ன எனக்கு பர்மிஷன் தருது? அதனால ஒன்றும் கிடையாது.
தயவு செஞ்சு என்னை விட்டு, என்னை கொஞ்சம் விடு தனியா ப்ளீஸ். புரிஞ்சுக்கோ என்ன, என்னை விடு.
உன்னை புரிஞ்சுக்கிறதாவே இல்லை, புரியுதா? நான் பண்ண ஒரே தப்பு உன் பெர்மிஷன் இல்லாமல் இங்கே போனது மட்டும்தான். அதை தாண்டி நான் வேற எந்த தப்பும் பண்ணலை, புரியுதா? அதான் நீ காப்பாத்திட்டல, அப்புறம் என்ன? நமக்கு பிரச்சனை ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் காப்பாற்ற தான் செய்யணும். அது நீ காப்பாத்தின நான் காப்பாத்தின என்ன? யாரோ ஒருத்தர் காப்பாற்றியாச்சுல, அவ்வளோதான். அது அவ்வளோதான், புரியுதா? நானும் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன். ஆனால் நீ ரொம்ப பண்ணிட்ட போதும். இந்த ஒரு வாரம் போதும். நீ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இந்த ஒரு வாரம் போதும்னு. இன்னைக்கு மறந்துடுவா நாளைக்கு மறந்துடுவேன்னு மறக்கவே இல்லைல்ல நீ. அவ்வளோ திமிரல உனக்கு. என்னை விட உனக்கு அந்த வீம்பு முக்கியமாக போச்சு, அப்படித்தானே? சாப்பிட்டா என்ன, நான் இருந்தா என்ன, நான் செத்தா என்ன, அதானே உன் எண்ணம். இதுக்கப்புறம் சும்மா பிக்கு பண்ணிட்டு இருந்தேன்னு வைக்க, அவ்வளோதான். புரிஞ்சுதா? உன் கோவத்தெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி போடு, போதும். அப்புறம் என் இஷ்டம் மட்டும் தான் நம்ம லைஃப்ல, அவ்வளோதான் சொல்லிட்டேன். மூஞ்சி சோகமாக வச்சுக்கலாம் அப்படி இப்படி இந்த மூஞ்சி சோகமாக பார்த்தேன்னு வைக்க, பார்க்குற இடத்துல அந்த மூஞ்சி உடச்சிருவேன், சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மூஞ்சி சிரிச்சுட்டு மட்டும் தான் என்கிட்ட இருக்கணும், புரியுதா? இனிமேல் அந்த மூஞ்சில கோவமோ சோகமோ அழுகையோ பார்த்தேன்னு வைக்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன சொன்னதெல்லாம் புரிஞ்சுதுன்னா எந்த மாற்றமும் இல்லையே. அப்படி ஏதாவது மாறினன்னு வையே, பூஜை தான் தாலி தான், இப்பவே சொல்லிட்டேன். எனக்கு இதுக்கு எஸ் நோலாம் தேவையில்லை. நீ முடிவு பண்ணிக்கோமா, தாலி கட்டிக்க போறியா என்ன சொல் பேச்சு கேட்கலையான்ட்டு. ஏன்னா என் கல்யாணத்துக்கு எனக்கு உன் பர்மிஷனே தேவையில்லை. உன் பர்மிஷன் இருந்தால் தானே சத்தியத்தை நீ காப்பாற்றணும். உன் பர்மிஷனே எனக்கு தேவை இல்லை, புரிஞ்சுதா? நான் கொடுக்கறதுக்கெல்லாம் உன்னால் தடை சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் என் இஷ்டம்தான்.
எனக்கு ஒரு சந்தேகம், இவங்க ரொம்ப சமாதானம் ஆயிட்டாங்களோ?
எனக்கு இது சமாதானம் மாதிரியே தெரியலையே. ஏன்னா தூங்கி என்னவோ மாதிரி இருக்கே. எனக்கும் அதே குழப்பம்தான். இங்க என்ன நடந்தது?
ஒன்றும் புரியலையே.
டேய் இங்க பாருடா.
என்ன சொல், காது கேட்கும்.
அவனே திரும்பிட்டு இல்லை இழுத்து வச்சு மூஞ்ச குத்திடுவேன்.
என்னதான் உங்க பிரச்சனை? கொஞ்ச நேரம் என் பொண்ணு கூட நிம்மதியாக கூட மாட்டீங்களே? வந்துட்டீங்களா டார்ச்சர் பண்ண?
இல்லை, அவ்வளோ உருள் இருந்தாலே அவன் சத்தியமா சமாதானம் வாய்ப்பே இல்லை. எப்படி சமாதானம் ஆனா? என்ன கதை எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதெல்லாம் உங்களுக்கு ஏன்? அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஃபீவர் எப்படிடா இருக்கு?
என் பொண்டாட்டி என்கிட்ட இருக்கும்போது மற்ற தேவையில்லாத எல்லாம் போயிடும் என்னை விட்டு.
டேய் வெறுப்பேத்தாத, சொல்லு.
தெரியல எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல. நல்லா தான் இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஏய் நிஜமா உனக்கு நல்லா ஆயிடுச்சா? அவன் நல்லா இருக்கானா?
அது அது
சொல்லு பொண்டாட்டி சொல்லு. என்ன அது அதுன்னு திக்கிட்டு இருக்க?
ஆ குறைஞ்சிருக்கு.
தூங்குடா, அப்பதான்டா சரியாகும். குறைஞ்சா மட்டும் என்னடா பண்றது? நல்லா கியூர் ஆக வேண்டாவா?
நான் என் மருந்து கூட தானே இருக்கேன், எனக்கு குறைஞ்சிரும், நீ டென்ஷன் ஆகாத.
என்னடா உன் பேச்சே சரியில்லையே.
என் பேச்சுக்கு என்ன குறைச்சு? நான் நார்மலாக தான் பேசுகிறேன். அப்படி தானே பொண்டாட்டி? என்ன பதில சொல்லு.
ஆ ஆமாம்.
இந்த பாய் மூஞ்சி என்னவோ ஒரு மாதிரி சாதாரணமா இருக்கு. ஆனா அது குரல்ல ஒரு பயம் தெரியல உங்களுக்கு. எனக்கு இது என் நாத்து மாதிரியே தெரியல. நீ வேற என்ன சொல்றீங்க? என்னவோ வித்தியாசமா இருக்கு. எனக்கு அது என்னன்னு சொல்ல தெரியல. ஆனா என்னவோ தப்பு நடந்திருக்கு. அது தப்பு நடந்திருக்கோ சரி நடந்திருக்கோ, ஆனா என்னன்னு சொல்ல தெரியல.
ஞாபகம் வச்சுக்கோ, அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னு வைய, முதல்ல அவ்வளோதான். நார்மலாக தான் பிஹேவ் பண்ணுறேன், புரிஞ்சுதா? நீ நார்மலாக தான் சமாதானம் ஆயிருக்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என் வேலையை பார்த்துருவேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன என்ன மிரட்டுறியா நீ? உன் மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன்.
உன்னை பயப்பட சொல்லி என்ன ஏன் பயப்படுற? நீ ஏன் விரும்பு பண்ண, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போதான் எனக்கும் சுருன்னு கோவம் ஏறும், நானே என் வேலையை பார்க்க முடியும். புரிஞ்சுதா? நீங்க சொல்ற மாதிரி எனக்கு தெரியாம தான் திவ்யான்னு போனேன். இப்போ திவ்யாவே என் கிட்ட இருக்கு, புரிஞ்சுதுல? தெரிஞ்சே பண்ணுவேன், எந்த வாக்குறுதியும் காப்பாத்தாம. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. ஏதோ ஒரு வகையில இந்த திவ்யா என் கூட இருந்தா போதும், அவ்வளவுதான். எனக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிடுவேன்.
உன்னை உன்னை
என்ன என்ன உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு அடங்கி போனல, இப்போ எனக்கும் அடங்கி போ, அவ்வளோதான். போனா போட்டு நம்ம பொண்டாட்டி நம்ம செல்லம் விட்டு கொடுத்து போனா ஓவர் அவ பண்ற போனா அடி மிதி வாங்கிக்கிறேன். பேசவே மாட்டாங்களா, கிட்ட வரவே மாட்டாங்களாம். இதெல்லாம் ஓவர் இல்லை. பேசாம இரு, உன்னை வேணாம்னு சொல்லு. அது என் மடியிலேயே இருக்கு, பேசாம இரு. யார் வேணாம்னு சொன்னா? வர மாட்டேன், பார்க்கவே மாட்டேன், இருக்கிற இடத்துல இருக்கவே மாட்டேன்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ நாள் நானும் அமைதியா இருப்பேன்? சரி எப்போதான் வராங்கன்னு பார்த்தா ஒரு வாரம் வரைக்கும் வரல இந்த ரூம்குள்ள. அப்புறம் என்ன உனக்கு அவ்வளோ ஆணவம்? அப்படி என்ன உனக்கு வீம்பு கோவம்னு கேட்குறேன்.
நீ பண்ணது
எனக்கு தான் ஞாபகமே இல்லைன்ற. இப்போ நீ தான் சொல்ற. நீ சொல்றத நான் நம்புறேன்ல, அது பொய்யா இருந்தா நீ என்னை விட்டு தள்ளி இருக்க போய் சொல்றேன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த ரூம்ல நீ சொல்ற மாதிரி உங்க ரெண்டு பேருக்குமே அது ஞாபகம் இருக்காது. மூணாவதா இருக்க உனக்கு மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, நீ மட்டும் தான் பார்த்துருக்க. அப்புறம் எப்படி நான் நம்புறது? இப்ப நான் நம்ப தயாரா இல்லை, அப்படி எதுவுமே நடக்கலாங்க.
வேண்டான்னு வெறுப்பித்தாத கையெடுன்னு.
சரி, நீ சொல்றத நம்புற, நீ போய் சொல்லலை, போதுமா? ஆனா மன்னிக்கணும்ல, மன்னிக்கலல்ல? நான் தெரிஞ்சு பண்ணலன்றது உனக்கும் தெரியும். அப்புறம் ஏன் பிடிக்கிற? நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான், நம்ம லைஃப்பை காப்பாத்திக்கணும்னா நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் என் கூட இருக்கணும், நீ தான் என்னை பாதுகாக்கணும். நான் அதை நான் சொன்னேன் தானே, என்ன நான் பார்த்துக்க மாட்டேன் நான் சொன்னேன் தானே. அப்புறம் பண்ணி கொடுத்த ப்ராமிஸ்க்கு என்னென்னவோ பண்ற, அதே மாதிரி என்ன பார்த்துக்கணும்னா அதையும் நீ தான் பண்ணணும். நான் தான் சொன்னேன் சென்னையில. அப்புறம் என்ன? அப்புறம் உன் கடமை தானே செஞ்ச, அதுக்கு முடிச்சு பேசிட்டு இருக்க?
பேசி சமாளிச்சுக்கிட்டே இருக்கான். என்கிட்ட வாயை கொடுக்குறது எனக்கு சரியே இல்லை. அமைதியாகவே இருந்துரும்.
நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிட்டு இருக்கீங்களா?
இல்லையே.
என் நாத்துவ கேட்டேன், எல்லாத்துக்கும் நீ எதுக்கு போய் சொல்லிட்டு இருக்க?
கேட்குறாங்களே பொண்டாட்டி, பேசு.
ஒன்றும் இல்லை அண்ணி. சரி, நான் வெளியே போகணும்.
எங்க போக போற?
ஹாலுக்கு போக போகிறேன் அண்ணி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை பொண்டாட்டி, தேவையே இல்லை, புரிஞ்சுதா?
இல்லை, நான் போகணும், நான் போகணும்.
சரிவா, பூஜை ரூம் போயிட்டு போகலாம்.
இல்லை, நான் இங்கே இருக்கேன்.
என்னடி தங்கம், நீ தானே ஹாலில் இருக்கணும்னு ஆசைப்படுற, உன் ஆசையை நான் நிறைவேற்றினால வா, பூஜை ரூம் போயிட்டு ஹாலுக்கு போகலாம். வாடி தங்கம், வா போலாம் வா. எழுந்துக்கிறியா?
இல்லை, நான் எழுந்துக்க மாட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் கிறுக்காயிட்டீங்களா என்ன? ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது.
புருஷன் முன்னாடி பேசுறது உனக்கு எதுக்கு புரியணும்?
எப்படிடா சமாதானானா சொல்லுடா.
அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 ரகசியம் இருக்கும், 1000 சீக்ரெட் இருக்கும், 1000 விஷயம் பண்ணியிருப்போம். அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது எங்கள் கண்டென்ட் எல்லாம் வெளியே கொடுக்குற மாதிரியா? அப்படியெல்லாம் வெளியே பண்ண முடியாது. இது புருஷன் பொண்டாட்டி பர்சனல்.
சத்தியமா எனக்கு தலை பிச்சுக்குது.
நல்லா பிச்சுக்கோ, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அப்படிதான் பொண்டாட்டி இப்போ சொல்கிறோம் கேட்டுக்கோ. நான் எங்கே நிற்கிறேனோ அங்கே என் பக்கத்தில் நீ வந்து தான் நிற்கிற. வேற எவ்வளவு நின்னான்னு வைக்க மவளு, அப்புறம் என் சுரூபத்தை நான் காட்டிடுவேன், புரிஞ்சுதா? என் பக்கத்தில் தான் உட்கார்ற, எங்கே இருந்தாலும் சரி. அவ்வளோதான் சொல்லிட்டேன். மிரட்டுறதா நினச்சிக்கோ, பிளாக்மெயிலாக நினச்சிக்கோ, என்ன வேணா நினச்சிக்கோ, இல்லை ஆர்டர் போடுறதா கூட நினச்சிக்கோ. ஆனால் ஆர்டர் தான் போடுறேன், புரியுதுல?
எப்பா நீ ரொம்ப மிரட்டுற. இது வந்து அந்த ரூம்குள்ளே வச்சுக்கோ, வெளியே ஏதாவது பண்ணன்னு வையே.
போதும் உனக்கு வாக்கு கொடுத்து வாக்கு கொடுத்து ரூம்குள்ளே மட்டும் வச்சு பண்ணி நான் அசிங்கப்பட்ட வரைக்கும் போதுமா? அவன் அவன் ரூமுக்கு மட்டும் பொண்டாட்டின்னு கேட்டு போனான் பார்த்தியா? அதனால கண்டவன் பேச்சுக்கலாம் நான் பேச்சு வாங்குறதாவே இல்லை, புரிஞ்சுதா? என் பக்கத்துல தான் நிற்கிற, என் கூட தான் நிற்கிற. அவ ஒரு சீட் நின்னால, எவ்வளோ ஒருத்தி நின்னால நீ நில்லு. நீ நின்னா என் கண்ட வந்து என் பக்கத்துல நிற்க போறா?
விளையாடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அதே மாதிரி சும்மா நீ வா போன்னு வச்சுக்க வாய் உடச்சிருவேன். என்ன என்னென்ன அதுக்கப்புறம் மாமா இந்த வாட்டி வாயில இருந்து வந்ததுன்னு வைக்க, ஒழுங்கா அத்தான் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அத்தான்ற வார்த்தை தான் வரட்டுமே.
நான்லாம் யாரையும் அப்படி கூப்பிடுறதா இல்லை.
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
தான் புரியுதா?
நானா அத்தான் கூப்பிட மாட்டேன்.
நீ அத்தான் கூட்டம் போய் பாரு.
வலிக்குது.
போதும், நீ உரிமையில பேசினதுன்னு சொல்லிட்டேன்.
எனக்கு கம்பல் பண்ணாத, எனக்கு பிடிக்கல.
நான் தான் சொல்லிட்டேன், உனக்கு பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை இதுக்கப்புறம். அண்ணா உங்க உடம்பு என்னடா பாதியிலே நிறுத்திட்டா? இல்லை, உங்க உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன். உங்களுக்கு ஃபீவர்னு சொன்னாங்க. அதுக்கே எனக்கு தயங்கி தயங்கி கேட்குறேன். இப்போ பரவாயில்ல. ஆனால் என் மருந்து வந்துருச்சு, எனக்கு சரியா போச்சு. மருந்தா? ஆ, என் பொண்டாட்டி தான் என் மருந்து.
அமைதியா இருங்க.
கிட்டே இருக்கும் பர்மிஷன் இல்லை சொல்லியிருக்கேன்ல. என்ன தூக்கிட்டு பண்ணுமா?
சாமி, நான் ஒன்றும் சொல்லலை.
இவன் என்னமோ பண்றான், என்னமோ இருக்கு, அது என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது. என் இவ்வளவு அமைதியா இருக்க ஆளே கிடையாது.
அவ்வளோதான். டயர்டாக இருக்கும்போது இப்படி எனர்ஜி ஏற்றிக்கிட்டா சரியா போக போகுது, ஃபீவர் போயிட போகுது. அதுக்கு கியூட்டாக பொண்டாட்டி வேணான்றதுல தம்பி. எனக்கு புரியலண்ணா. அன்னைக்கு என்னடா மாமா பொண்ணு கூட ரூம்ல இருக்கீங்க, இன்னைக்கு என்னன்னா அத்தை பொண்ணு கொஞ்சுறீங்க. உங்க கதை என்னன்னு எனக்கு தெரியலையே. நான் எந்த மாமாவோட பொண்ணு கூட ரூம்ல இருந்தா எனக்கு தெரியலையே. எனக்கே தெரியல, நீ எதுவும் கதை சொல்ற? உங்க யாருக்காவது அப்படி தெரியுமா என்ன? நான் ஏதாவது மாமா பொண்ணு ரூம்ல இருந்தேனா?
இல்லையே, அப்படி எதுவும் நடக்கலையே.
நீங்க பதனி குடிச்சீங்களே அன்னைக்கு. நான் குடிச்சது பதனி தானே, அதுதான் போதையா இருக்காது. அப்புறம் எனக்கு நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குமே. எப்படி? இப்போ நான் பதனி தானே குடிச்சேன்? ஆமா, பதனி தான் குடிச்சீங்க. ம், அன்னைக்கு நான் என் பொண்டாட்டி கூட தான் இருந்தேன். அப்புறம் அன்னைக்கு அவரும் கூட இருந்தாரு. நீ நைட் சாப்பிடல? நைட்டு சாப்பிடலையாவா? ஏன் அப்படி கேட்குற? இல்லை, லேட்டாக வந்தோமே, நீ சாப்பிட்டு தூங்கலையான்னு கேட்டேன். கேட்குறாருல பொண்டாட்டி, சொல்லு. நீ சாப்பிட்டு தூங்கலையான்னு கேட்டேன். கேட்குறான்ல, பதில் சொல்லு.
ஏய், இப்ப என்ன உங்க பிரச்சனை எனக்கு புரியல.
என்னடா என்னதான் உன் பிரச்சனை?
இல்லை, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு. உனக்கு எதுக்குடா தெரியணும்? இல்லை, எல்லாரும் நீங்க சிவா கூட இருந்ததா பேசிக்கிறாங்களே, அதனால. பேசினது என்ன கேட்குறேன். அந்த பேசினவங்களை மட்டும் என் மாதிரி கூப்பிட்டு வாங்க. இல்லை, இங்க இருக்கவங்களும் பேசின மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால திடீர்னு உங்க கூட பேசாம இருக்குன்னு கேள்விப்பட்டேன். பேசாம இருக்கவதான் மடியில இருப்பா, அப்படிதானே? பேசாம இருக்கவதான் நான் என்ன பண்ணாலும் கம்முன்னு இருப்பா, அப்படிதானே? அது புரிஞ்சிருக்க வேணாம் நான் யார் கூட இருந்தேன்னு. ஆனா அவ தான் நல்லா உங்க கூட பேசலையே. அது நான் சொல்லாம பொண்ணு கோவத்துல இருந்தா. ஏய், அதனால கோவமா இருந்த சொல்லு, வாய் தொற. எதுக்கு வாய் திறக்கணும்? அவ திறக்க மாட்டா. அதான் நான் பதில் சொல்றேன்ல. இல்லைன்னா அவ இல்லைன்னு பேசியிருக்க போறா. ஆமான்றதுனால அவ அமைதியா இருக்கா. அப்புறம் இப்போ என்ன நடந்துச்சு? புருஷன் பாட்டுக்கு வெளியே சொல்லுவாங்களா? எனக்கு புரியல. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்கற. என் பொண்டாட்டி கூட நான் என்னவோ பண்ணிப்பேன், அதெல்லாம் வெளியே சொல்லுவாங்களா? அன்னைக்கு நீங்க சிவா கூட இருந்ததா தான் எல்லாரும் சொன்னாங்க. நீங்க அப்போ அப்படியே மாத்தி பேசுறீங்க, எனக்கு புரியல. அன்னைக்கு என்கிட்ட கேட்டியா? நீ என்ன கேட்டிருந்தா நான் சொல்லிப்பேன், என் பொண்டாட்டி கூட தான் இருந்தேன்னு.
என்ன சொல்ல வரேன் எனக்கு சத்தியமா புரியல.
அவன் ப்ரோ சிவா ரூம்ல விட்டுருக்கான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு அவனுக்கு தெரியலல்ல.
அவங்க யாருக்குமே அது தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவன் இவ்வளோ போராடுறான். இவ்வளோ நாள் இவ பேசாமல் இருந்ததுனால எதுவும் நடந்திருக்குமோன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவ இப்படி இருக்கா இல்ல, அதனால அவனுக்கு ஒன்றும் புரியல. அதுதான் அவன் பிரச்சனை. சிவா ரூம் போனீங்களே, சிவா ரூம் போனீங்களேன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். அவனால சொல்ல முடியல, நான் தானே சிவா ரூம்ல விட்டேன் அப்படின்னு. அங்கே போனதுக்கப்புறம் எப்படி உங்க பொண்டாட்டியை பார்த்துருப்பீங்க அப்படின்னு கேட்குறான். ப்ரோவும் அவன் வளர்றாரான்னு பார்க்குறாரு. அதான் நடக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது. ஏதோ ஒரு வகையில் ஒன்றும் வெளியே வந்தால் போதும்.
நான் பார்த்தேன் நீங்க சிவா ரூம்குள்ள போனீங்க. பார்த்தேன். அப்புறம் என்ன கூப்பிடல? அது உங்களுக்கு சிவா கிட்ட பேச போறீங்களோன்னு நினைச்சேன். நைட்டு 12 மணிக்கு ஒரு பொண்ணு ரூமுக்கு நான் போறேன்னு பார்த்துட்டு இருக்க. இல்லையே, நான் என் பொண்டாட்டி ரூமுக்குள்ள போனேன். இல்லை, நீங்க சிவா ரூம் போனதை நான் பார்த்தேன். இல்லை, நான் என் பொண்டாட்டி கூட தான் இருந்தேன். பொண்டாட்டி என் கூட இருந்தா. ஆமா இல்லையா அவளே கேளு. என்ன சொல்றாரு அவரு? உண்மையை சொல்லு, நீ எனக்கு என்ன பாத்தியா இல்லையா?
பார்த்தேன். அவர் கூட தான் இருந்தேன்.
இதுக்கு பிடிக்குதே கூட தான் இருந்தேன்னு சொல்றாரு. சிவா ரூம்குள்ள எப்படி வந்தா? எனக்கு அங்க இருந்தது சிவா இல்லையா? ஐயோ, தேவையில்லாம நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ? என்னடா வந்தா கேட்டா போயிட்டு இருக்க?
நான் பதில் கூட சொல்லாம போயிட்டு இருக்கான்.
அவன் என்ன நினைச்சு வந்த பதில் வரல, அதான் வீம்பா போயிட்டான், வேற ஒண்ணும் இல்லை. அப்போ ரெண்டு லவ்வும் சண்டை போடுற மாதிரி நடிச்சு ஏமாத்திருக்கீங்க எல்லாரையும், அப்படிதானே?
இல்லைண்ணா, அது உண்மை தெரியணும்ல, அதனால. அண்ணா, எங்க அண்ணாவை தப்பா நினைக்காதீங்க. அவன் எல்லாம் தெரிஞ்சு பண்ணல.
தெரியும்டா, கையில் சொல்லிட்டான். அதனாலதான் அவன் கிட்ட கொஞ்சம் அமைதியா பேசினேன். இல்லைன்னா அவன் இதை தெரிஞ்சுதான் பண்றான்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அவன் மூஞ்சி முகரை உடச்சிருப்பேன்.
சாரி அண்ணா, அவனுக்காக நான் கேட்குறேன்.
எனக்கு தெரியும், தங்கச்சியா பார்த்தவன் இப்படி இப்படி மாறி இருக்கானா, அதனால அவன் தப்பா நினைக்கல, நீ பயப்படாத.
தேங்க்ஸ்ண்ணா.
தங்கச்சி கூட thanks சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா?
ஓகேண்ணா. போதும் போதும் உங்க அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டு.
ஏன் நீ ஏன் இவ்வளோ காண்டாகுற?
என்ன சொல்லிடா சமாதானப்படுத்தணும் சொல்லுடா, நிஜமே மண்டை வெடிச்சிரும்டா.
என் பொண்டாட்டிக்கு ரொம்ப நாளாக வெடிச்ச மண்டி பார்க்கணும்னு ஆசை. வெடிக்கட்டும், பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிஜமாவே உண்மையை சொல்லு, அவ நார்மலா இருந்தா கூட உன் மேல இப்படி அமைதியா உட்கார மாட்டா. அவளை ஏதாவது மிரட்டி வச்சிருக்கியா?
ஏய், அவளை மிரட்டிருக்கியா நீ?
என் பொண்டாட்டி நான் ஏன்டா மிரட்ட போறேன்?
அவகிட்ட நீ பவ்யமா உட்காந்து இருப்பியே, உன் தோரணையே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கே. நீ கால் மேல கால் போட்டு உட்காருவ, அப்ப கூட அவளை நீ பிடிக்கிற விதம் ஒரு மாதிரி பொம்பிக்கிட்டு இருக்குமே. ஆஹா, இப்போ ஒரு ரூட்னஸ் தெரியுதே.
பொண்டாட்டி நான் மிரட்டிருக்கேனாடி? சொல்லு அவன்கிட்ட சொல்லு.
இல்ல.
இங்க இருந்து வெறும் ஒன் வேர்ட் ஆன்சரா வருது. எல்லாரும் ஒரு 4 பேஜ் பேசியிருக்கணுமே என் செல்லக்குட்டி. என் கேர்லி இவ்வளவு அமைதியா ஒன் வேர்ட்ல எல்லாம் பதில் சொல்ல மாட்டா, பேச மாட்டாளே.
ஏய், நீ பேசுறதுனால பாரு, நான் உன்னை மிரட்டி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா பேசு. தேவையில்லாம எல்லாரும் என்ன சந்தேகப்படுறாங்க பாரு.
ஆ,
வலிக்குது.
என்ன நார்மலா இருக்க சொன்னேன், புரியுதா? என்ன இது?
எனக்கு கொஞ்சம் விடுங்க, எனக்கு டைம் கொடுங்க. நீங்க ஏன் இப்படி படுத்துறீங்க?
சரி, உனக்கு டைம் தானே வேணும், தரேன். அதுக்கு முன்னாடி பூஜை ரூம் போகணும், வரியா?
இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணாதீங்கன்னு.
ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ எத்தனை வருஷம் டைம் எடுத்துக்கோ, எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நான் உன்னை கண்டுக்கவே மாட்டேன். எப்போ ஃப்ரீ ஆகியோ, எப்போ நான் வேணும்னு நினைக்கிறேன் அப்போ வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உனக்கு டைம் வேணும்னா அதுக்கு நாம பூஜை ரூம் போகணும், அவ்வளோதான். உனக்கு பூஜை ரூம் வரதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு டைம் வேணும்னா எனக்கு அது ரெண்டு ஒன்று இருக்கணும், அவ்வளோதான். அது பூஜை ரூம்ல இருக்க தாலியா இல்லை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்க கையெழுத்தா நீ முடிவு பண்ணிக்கோ, அவ்வளோதான். புரிஞ்சது இல்லை? அதுக்கப்புறம் நீ எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கோ, உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். நீ இருக்கிற தசை பக்கம் கூட இருக்க மாட்டேன். உனக்கு இதுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே. இல்லைன்னா நீ கிட்டதான் இருக்கணும், நான் என்ன சொல்றதோ அதை செய்யணும், அவ்வளோதான். இப்போ நீ நார்மலாக தான் பேசணும்.